கார்குடல் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. தர்மபிரகாஷ், திருமதி டி. ஜெயபாரதி அவர்களின் அன்பு மகன் D.ரிஷிக் மேதன் அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை ரிஷிக் மேத்தன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் KR அஜிஅனு, அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு இன்னைக்கு அந்த பையனுக்கு 2 வயசு நடக்குதான், 2 வயசு நடக்குதான். நல்லா அவன் படிப்பு ஏறணும், படிக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அவங்களுக்கு பெற்று ஒரு சுற்றாலும் வாழணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்லபடியாக இருக்கணும். உங்களுக்கு நன்றி.
மேத்தன் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. குழந்தை நீண்ட ஆயுளோடு தீர்க்க ஆயுசோடு நல்ல முறையில் இருக்க வேண்டும். நல்ல படிப்பு வேலை என்று நல்ல வெகு நாட்களுக்கு நல்ல முறையில் படித்து முன்னேறி வர வேண்டும். குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு தர்மபிரகாசர், திருமதி ஜெயபாரதி மேம் இவர்களின் மகன் ரிஷிக் மேதன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Happy birthday to you. இன்று இரவு உணவு அளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.